சகுனம் பார்ப்பது தப்பில்லை. ஆனா ஒவ்வொன்றுக்கும் சகுனம் பார்ப்பது என்பது சங்கடத்தையே தரும். விசாலம் பேருக்குத்தான் விசாலம். ஆனா ரொம்ப ஆர்த்தடாக்ஸ். எல்லோத்துக்கும் சகுனம் பார்ப்பது அவள் வழக்கம். அன்றைக்கு மருமகளுக்கு அவள் மாசமாக இருக்காளா இல்லையான்னு செக்கப் பண்ண போக ஆஸ்பத்திரிக்கு அறக்க பறக்க வீடே கிளம்பியது. அதிகாலை என்பதால் குளித்து கிளம்ப ஆளாளுக்கு பாத்ரூம் டாய்லெட்டில் இடம் பிடிக்க அடிதடி. கூட்டு குடும்பம்னா சும்மாவா? இந்த சிக்கல்களுக்கு பயந்துட்டு தான் இன்னைக்கு எல்லோரும் ஒண்டி குடித்தனம் பண்ணுறாங்க போல. ஏழு மணிக்கு கால் டாக்ஸி புக் பண்ணு என்று மகனிடம் விசாலம் சொல்லவும் சரிம்மா என்றான் அவள் பெத்த அந்த அசடு. அப்போது பார்த்து விசாலத்தின் கணவர் விஸ்வம் ஹச்சுன்னு ஒத்தை தும்மல் போட்டார். கருமம் கருமம், இந்த கருமத்தை வச்சுக்கிட்டு காலம் தள்ளணும்னு என் தலையெழுத்து. நல்ல விஷயம் பேசும் போதா ஒத்த தும்மல் போடுவாங்க எரிந்து விழுந்தார். பாவம், அவர் என்ன பண்ணுவார்? தை மாத பனி தரையை துளைக்குமாமே, அது அவர் தலையை துளைக்க அவர் தும்மி துளைந்தார். ஏங்க இன்னொரு தும்மல் போடுங்களேன், ரெட்டை தான் சகுனப்படி ஒசத்தி என்றால் அவர் சொன்னார், நான் என்ன வச்சுட்டா வஞ்சகம் பண்ணுறேன், வந்தா போட மாட்டேனா என்றார் வருத்தத்தோடு. கால் டாக்ஸி வந்துடுச்சான்னு பாருங்க என்றதும் வாசல் போனவர் குளிர் தாக்க கூட்டு தும்மல் போட்டார். சகுனம் சளியாய் கசிந்தது. நம்ம நாட்டில் குணம் பார்க்கிற குணம் இல்லாட்டாலும் சகுனம் பார்க்கிற சங்கடம் இருக்கே அப்பப்பா.